இந்தாங்கப்பா பணம்.
பத்து சூட் கேஸை கொண்டாடி.
இதோ வரேண்ணா.
கண்ணா, நான் வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும். கடையை பார்த்துக்கோ.
சரிப்பா.
ஏதாவது முக்கியமான விஷயம்னா கும்போணம் நம்பர் உனக்கு தெரியுமோ இல்லையோ?
ஆ சரி,
டைரியில் இருக்கு. இல்லை என் செல்லில் காண்டாக்ட் பண்ணு. நான் வரேன்டி. கும்போணம் போனதும் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம் ம்.
கண்ணா, நான் வரேன்.
வாங்கப்பா.
ஐயோ, என்னண்ணா பெருமாள் போட்டோ கீழே விழுந்து உடஞ்சுடுத்தே, சகுன தடையாட்டம் தெரியறதேனா?
ஃபோட்டோ மாட்டின ஆணி கழண்டு கீழே விழுந்திருக்கு. அதுக்கு போய் சகுனம் அது இதுன்னு சொல்லிண்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளம்புறேன்.
பா, ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு போங்க. அம்மா தண்ணி கொண்டு வாம்மா.
கண்ணா, நீயுமா?
அப்படி இல்லைப்பா, நல்லதோ கெட்டதோ பெருமாள் ஃபோட்டோ கீழே விழுந்துருத்து, மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் இல்லையா, அதான் கொஞ்ச நாளைக்கு உக்காந்துட்டு போங்கன்னு சொன்னேன்.
கார்லையா போறேன்? மாயவரம் வரைக்கும் ட்ரெயின்ல போயிட்டு அங்கிருந்து ஒரு டாக்ஸி வச்சுக்கலாமே.
கண்ணப்பனை ரயிலில் கூட்டின்னு போனால் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, தைரியமாக இரு. நான் கிளம்புறேன். கண்ணா, பார்த்துக்கோடா.
சரிப்பா. அம்மா அப்படியே நான் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஒரு வாய் சாப்பிட்டு போடா.
பசிக்கலம்மா, அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
சரி புறப்படு, பத்திரமா போயிட்டு வா.
அப்பா சொல்றத கேளுங்கப்பா, வேண்டாம்ப்பா.
இறங்குடி இறங்குடி.
அப்பா
யாரா வீட்டுல? வாங்கடா வெளியே. புள்ளைய வளர்த்து ஊர் மேய விட்டுருக்கியா? போன்ல திட்டிக்கிட்ட உனக்கு புத்தி வரல? அதான் உன் வீட்டு வண்டவாளம் 4 பேருக்கு தெரியணும் தான் நேரில் வந்தேன்.
என்ன பேச்சு பேசுற நீ? யாரோட வண்டவாளம் தெரியணும்? உன்னை பத்தி தான் இந்த ஊருக்கே தெரியுமே.
என்ன தெரியும்?
என்ன பிரச்சனை? ஏன் இப்படி தெருவில் நின்று கத்துறீங்க?
போடாம், என் பொண்ணை இந்த தருதலைக்கு கட்டி வைக்க ஆள் மாத்தி ஆள் தூத விட்டீங்க. எதுவும் நடக்கலன்னு தான் இவனையே விட்டு என் பொண்ணு மனசை கலைக்கிறீங்களா?
வாய மூடு. யார் உன் பொண்ணு மனச கலைக்கிறது? கண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுத்து தெரியுமோனா?
நன்னா தெரியும். அப்புறம் ஏன் என் பொண்ணுக்கு உன் பையன் லெட்டர் போட்டான்?
யாரு? என் பையன் கண்ண உன் பொண்ணுக்கு லெட்டர் எழுதினானா? என்ன கதை விடுறியா?
கதை இல்ல, நிஜம். நீ இப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் கையோட லெட்டர் கொண்டு வந்திருக்கேன். இதோ பாருங்க சார், பாருங்க. இந்த ராஸ்கல் என் பொண்ணுக்கு எழுதின லெட்டர் பாருங்க சார், பாருங்க. பொறிக்கு ராஸ்கல், உனக்கெல்லாம் நிச்சயதார்த்தம் ஒரு கேடாடா. செய்யறதையும் செஞ்சுட்டு அவன் முழிக்கிற மொழியை பாரு. ராஸ்கல், என் பொண்ணுக்கு லெட்டரடா எழுதுற பாரு, என்ன எழுதிருக்கான்னு பாரு.
அப்பா ப்ளீஸ்.
உன் பெற்றோர் பேச்சை கேட்டு என் பொண்ணு என் பேச்சை கேட்க கூடாதாயா?
ஐயோ எல்லாரும் பாக்குறப்பா, ப்ளீஸ் நிறுத்துங்கண்ணா.
என்னையா நியாயம் இது? இந்த நாய் எழுதிருக்கிறத பாத்தீங்களா? என்னத்த நிறுத்துறது?
என்னண்ணா இது? ஐயோ
எல்லாருமா சேர்ந்து செஞ்ச சதிதானடி இது.
வேண்டாண்ணா, எல்லாத்தையும் ஆத்துக்கு போய் பேசிக்கலாம் வாங்கோ.
ஆத்துல நடி பேசுறது.
சொன்னா கேளுங்கோ. ஐயோ எல்லாரும் பாக்குற அசிங்கமா இருக்கு.
சும்மா நடி. இந்த பாருங்க சார், இந்த லெட்டர் அவன் எழுதலன்னு சாதிக்கலாம், இந்த லெட்டர் அவன் எழுதலன்னு சாதிக்கலாம். ஆனா என் பொண்ணுகிட்ட அரை மணி நேரம் முன்னாடி போன்ல பேசினான், என் காதால கேட்டேன். ஏய், உன் உத்தம புத்திரன் போன்ல பேசலன்னு சொல்லு, சொல்ல சொல்லு. ஏன் முழிக்கிறான்? இல்லைன்னு சொல்ல சொல்லு பார்க்கலாம்.
சொல்றா கண்ணா, அவரு சொல்றது பொய்ன்னு சொல்றா.
சொல்ல மாட்டான். அவன் எப்படி சொல்லுவான்? நான் தான் அவனை கையும் களவுமா பிடிச்சிட்டேனே.
மாப்பிள, தெருவுல மானம் போறது, ஆத்துக்குள்ள போய் பேசிக்கலாமே.
யாரு இந்த வீட்டு படியை நான் மிதிக்கணுமா? இந்த வீட்டு மானம் போகணும் தானே ரோட்ல நின்னு கத்திட்டு இருக்கேன்.
கண்ணா, இந்த ஆள் இவ்வளவு பேசுறான், நீ எதுவுமே பேசாம இருக்கியே, சொல்லுடா.
அவன் எப்படி சொல்லுவான்? வீட்டுக்குள்ள இருந்து கூட்டிட்டு வரும்போதே எதுவும் சொல்லாதடான்னு சொல்லி கூட்டின்னு வந்துட்டு இப்ப சொல்லு சொல்லுன்னா என்னத்த சொல்லுவான்? என்னமா நடிக்கிற? நீயே போன் பண்ண சொல்லிட்டு உண்மை வெளியில வந்ததும் ஒன்னும் தெரியாதமா நடிக்கிறியா?
ஏன்னா எல்லாரும் பாக்குறாண்ணா, எதுவா இருந்தாலும் ஆத்துக்கு போய் பேசிக்கலாம். போறது நம்மத்து மானமும் தான்.
வாய மூடுறி. பார், இதுதான் கடைசி தரம். இன்னொரு தரம் என் பொண்ணு வழியில உன் பையன் குறுக்க வந்தான், போலீஸ்ல ஈவ்டீசிங் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவேன். ஜாக்கிரதை. பாருங்க சார், பாருங்க சார், நீங்களாம் கூட படிச்சவங்க தானே, உங்களுக்கெல்லாம் கூட பொண்ணு இருக்கும்ல. இந்த குடும்பத்தோட லட்சணத்தை பாத்தீங்களா? இந்த வீட்டுல இருக்கிறதெல்லாம் பிள்ளைங்க இல்ல சார், பொறுக்கிங்க. ஏய், ஏறுங்கடி கார்ல, ஏறுங்கடி. இனிமே அண்ணன் நொண்ணன் ஏதாவது பேச்சு எடுத்த அந்த இடத்துலயே மென்னி முறிச்சிடுவேன்.
கண்ணா, நீ ஃபோன் பண்ணியா?
அது
சொல்லுடா, ஃபோன் பண்ணியா?
அம்மா, அந்த ஆள் தான் ஏதோ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு போறேனா, நீ அண்ணனை சந்தேகப்படுற?
நீ பேசாம இரு. ஃபோன் பண்ணியாடா?
அம்மா பண்ணேன், ஆனால் எதுக்கு பண்ணேன்னா,
எனக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. எப்பவும் சத்தியத்தை மீறி அந்த ஆத்துக்கு நீ ஃபோன் பண்ணியோ, இனிமே என் முகத்துல முழிக்காத, என்னட்ட பேசாத.
அம்மா அம்மா நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுமா.
அசிங்கப்படுத்திட்டேண்ணா. அம்மா அவன் மேல வச்சிருந்த நம்பிக்கை இப்படி கெடுத்துட்டியே. தலை நிமிந்து நடந்து வந்தவன் தெருவில் இப்ப நடக்க முடியாம பண்ணிட்டேனா.
யார முடியல. ஐயோ, என்ன பண்றது? ஏலேலோ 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 இந்தா இந்தா ஏலேலோ ஏலேலோ. ஏய், அங்க என்ன பண்ற? இங்க வா.
மேடம், உங்ககிட்ட நான் என்ன சொன்னாலும் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
Good morning doctor.
வாங்க சார், உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுத்து.
அதான் வீட்ல ஏதோ விசேஷம்னு சொன்னீங்களே, என்ன விசேஷம்?
ஆமாம் டாக்டர், என் மக கோதையும் மாப்பிள்ளையும் ஆடிக்கு வந்திருந்தாங்க. அவங்கள அட்டன் பண்ணி அனுப்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுத்து.
பரவாயில்ல சார். டாக்டர் முரளி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஓகே மேடம், உங்க ஹெல்ப்புக்கு வார்டு பாய் சோமு அழைச்சிட்டு போங்களேன்.
வேண்டாம் டாக்டர், நாங்களே பாத்துக்கிறோம்.
ஓகே. எனக்கு என்னமோ இன்னும் பயமா தான் இருக்கு. கண்ணப்பனை கூட்டிட்டு போறதே டேஞ்சர், அதுலயும் நீங்க ரெண்டு பேர் மட்டும் போறேங்கிறீங்க.
இந்த பாருங்க டாக்டர், நான் கூட போகும்போது கண்ணப்பன் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான். நீங்கள் தைரியமாக இருங்க. பை the by, கண்ணப்பனுக்கு புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். 1 மினிட்டா. இந்தாங்க டாக்டர்.
சோமு, இங்க வாங்க.
மேடம்.
கண்ணப்பனங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு கூட்டிட்டு வாங்க.
Okay madam.
ஆமா, கும்பகோணத்துல எத்தனை நாள் இருக்க போறீங்க?
கண்ணப்பன் குணமாகிற வரையிலும்.
ஒருவேளை குணமாகலன்னா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு டாக்டர், சீக்கிரமாவே குணமாயிடுவாரு.
ம், ஓகே, கான்டாக்ட்லேயே இருங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
Thanks doctor. உங்க பயம் எனக்கு புரியுது. நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. 20 வருஷத்துக்கு முன்னால பார்த்த கண்ணப்பன் அங்கிள் மாதிரியே இருக்குல்ல?
மனசளவுலையும் மாறிட்டான்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் டாக்டர்.
நாம கிளம்பலாமா சார்?
செயினை ரிமூவ் பண்ண சொல்லுங்க. அதோட கூட்டிகிட்டு போனால் பார்க்க அசிங்கமாக இருக்கும்.
சோமு, அந்த செயின் எடுத்துருங்க.
ம், ரிமூவ் பண்ண.
சூர்யா, ஏன் சூர்யா கிட்ட சொன்னாலா? நான் அவகிட்ட சொன்னேன், ரொம்ப வலிக்குதுன்னு அவள்கிட்ட சொன்னேன். சொல்றேன்னு சொன்னா சொல்லிட்டா.
சார் நம்ம கிளம்பலாம்.
ஏன் சூர்யா சொல்லிட்டா? ஏன் சூர்யா சொல்லிட்டா?
மாணவர்களே, நல்லா படிங்க. உங்க படிப்பு செலவுக்காக உங்க பெற்றோர்கள் நிறைய செலவு பண்றாங்க. அவங்களுக்கு நீங்க செலவு வைக்காம ஏதாவது ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குங்க.
இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கா?
அதுல உங்களுக்கு நிறைய பணம் விழும். நம்பிக்கையோட இருங்க.
நல்லா இருக்கு.
அந்த பணத்தை வச்சு நீங்க மேற்கொண்டு படிங்க. படிச்சது போக மீதி இருக்கிற காசை வச்சு சினிமா பாருங்க, நல்லா செலவு பண்ணுங்க. அதனால வாழ்க்கையில முன்னேறதுக்கு படிப்பும் தேவைதான், பணமும் தேவைதான். நில்லு, உனக்கு கல்யாணமா?
இல்ல.
நல்லா இருக்கு.
ஆமா, எனக்கு எதுக்கு இது போட்டிருக்க?
உங்க சூர்யாவை பார்க்க போறோம்.
ஏன் சூர்யா? ஏன் சூர்யா?
போலாம்.
Take care.
எந்த ப்ராப்ளமும் வராம நான் பாத்துக்கிறேன் டாக்டர்.
ஓகே,
வரேன்.
வரேன் டாக்டர்.
ஆ வாங்க சார்.
சாப்பிட்டியாமா?
வேண்டாம்,
கொஞ்சமா சாப்பிடுமா.
எனக்கு வேண்டாம், நீ போ.
ஷியாம், என்னடா?
அம்மா சாப்பிட மாட்டேங்கிறா.
ஓ
எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு.
கண்ணா வாடா, வந்து இப்படி உக்காரு. ஏண்டா இந்த வீடு இப்படி டல்லா இருக்கு? ஏதோ ஒரு பாசத்துல அந்த பொண்ணுக்கு லெட்டர் போட்டேன்னு ஒத்துக்கையேன். அவாவா எல்லாத்தையும் மறந்துட்டு மற்ற வேலைகளை பார்க்கலாம் இல்லையா?
தாத்தா.
ஏன் முழுங்குற? ஃபோன் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டல, அதே மாதிரி ருக்கு மேல ஆசைப்பட்டேன்னு ஒத்துக்கைய.
டேய் அடிச்சனா?
அடிப்ப அடிப்ப, இவன் தான் லெட்டர் போட்டான்னு எனக்கு தெரியும்.
வீடெல்லாம் இழுத்து போட்டு ஒரு லெட்டரை காணும்னு தேடல.
டேய், அது கஸ்டமருக்கு எழுதின லெட்டரா?
மறுபடியும் போய் சொல்லாத. கஸ்டமருக்கு எழுதின லெட்டர்னா ஏன் அப்படி தேடணும்? வேற ஒரு லெட்டர் எழுதி போட வேண்டிதானே. முக்கியமான லெட்ரு, சில விஷயங்களை ஃபோனில் பேச முடியாது, மனசுல இருக்கிற உணர்வுகளை அப்படியே சொல்லத்தான் லெட்ரு அப்படின்னு நீ அன்னைக்கு சொல்லலை? கேளு தாத்தா, சொன்னானா இல்லையான்னு.
சொன்னேன். ஆனா அது ருக்மணிக்கு எழுதின லெட்டர் இல்லை.
ஃபோனில் வாய்ஸ் தெரிஞ்சிருச்சு, மாட்டிக்கிட்டேன், அதனால உண்மையை ஒத்துக்கிட்டேன். லெட்டர்லாம் மாட்டல, அவ்வளோதான். ஃபோனும் நீ தான் பண்ண, லெட்டரும் நீ தான் போட்ட. இல்லைனா அந்த லெட்டர் நீ அப்படி தேடிருக்கவே மாட்டியே. எங்கே மாட்டிட போறோன்ற பயம், அதான் தேடினேன்.
கண்ணா, கோவப்படாது, மனசை விட்டு சொல்லுடா. உனக்கு ருக்கு மேல பிரியம் இருந்தா தைரியமா சொல்லு. அதை கேட்டு சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான். என்கிட்ட மட்டும் சொல்லுடா. உனக்கு ருக்குவை பிடிச்சிருக்கா? ராதிகாவை பிடிக்கலையா? லெட்டரை விடுறா. ஏன் ஃபோன் பண்ணினேன்?
என்னன்னு சொல்றது? என் நிலைமை என்னன்னு தெரியாம ஆளாளு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுடா, சொல்லு. எங்க அம்மாவை தலை குனிய வைக்கிறதுக்கு தான் நான் பாடுபட்டேன்னு சொல்லு. யாரு முகத்துல முழிக்க கூடாதுன்னு எங்க அம்மா நினைச்சிட்டு இருந்தாலும் அவரே வாசல்ல வந்து நின்னு எங்க அம்மா முகத்துல கரிய பூசுறதுக்கு தான் நான் அரும்பாடுபட்டேன்னு சொல்லு. அன்னைக்கு உன்னாலதான் அந்த குடும்பத்தை பகைச்சுட்டேன், இன்னைக்கு உன்னாலதான். ஆனா அன்னைக்கு தலை நிமிர்ந்து நின்னு, இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிறேன். அதையும் பெருமையா சொல்லிக்கோ.
அம்மா
போடா.
அம்மா,
ஆ வாப்பா, உட்காரு. என்னப்பா, ஆடி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
நல்லபடியா முடிஞ்சது.
ஆடி எப்பேற்பட்ட பண்டிகை! அதுவே எங்க ஊரா இருந்திருந்தா எவ்வளவு விமர்சையா கொண்டாடுவாங்க தெரியுமா? புதுசா கல்யாணம் பண்ணவாளுக்கு தான் ரொம்ப விசேஷம். தலை ஆடி, நடு ஆடி, கடை ஆடின்னு மாசம் முழுக்க விருந்து தடபுடல்னு ஆரவாரமா அமக்களப்படும். அதெல்லாம் ஒரு காலம். இப்ப ஆடிங்கிறதே ஒரு ஃபார்மாலிட்டிக்குன்னு ஆயிடுத்து. சரி சரி, நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. மணி 3 தான் ஆறுது.
கோதை, கோத.
ஏங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கா? எங்க அப்பா எவ்ளோ பாசமா ஆடி பண்டிகைக்கு கூப்பிட்டாரு. ஆனா ஏதோ உங்க அம்மா சும்மா ஃபார்மாலிட்டிக்கு கூப்பிட்டதா சொல்றாங்க. இது நியாயமா?
ஐயோ செல்லம், அம்மா உங்க வீட்டை குறிப்பிட்டு சொல்லல, சும்மா பொதுவா தான் பேசுனாங்க.
ம், ஆமா ஆமா, பொதுவா தான் பேசியிருப்பாங்க. உங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதா?
சரி, எங்க அம்மாவை பத்தி உனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா உன்னை விட எனக்கு எங்க அம்மாவை பத்தி நல்லா தெரியுங்கிறத ஒத்துக்கிறியா? மாட்டேன். சரி, அதை விடு. வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா பேசலாமா? உன்னை தான் கேட்டேன்.
சரி சொல்லுங்க.
புருஷனும் பொண்டாட்டியும் ஆடி மாசம் ஒன்னா சேரக்கூடாதான். ஏன் தெரியுமா?
ஏன்?
ஆடி மாசம் ஒன்னா சேர்ந்தா சித்திரையில குழந்தை பிறக்கும். சித்திரை மாசம் கொளுத்துற வெயில் காலம், அதனாலதான்.
ம்,
நான் கூட ஆடிய காரணம் காட்டி நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருவாங்களோன்னு பயப்பட்டேன்.
ஏன் என்ன பிரிஞ்சு இருக்க மாட்டீங்களா? ஒரு மாசம் கூட பிரிஞ்சு இருக்க முடியாதா?
ஒரு நாள் கூட பிரிஞ்சிருக்க முடியாது.
நிஜமாவா?
நிஜம்மா.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ். ஓ.
ம், கரெக்டா வந்துருவாங்களே.